வந்து இதுதான் அல்ஃபோன்சா, இமாம் பசந்த், பங்கனப்பள்ளி, நீலம், அப்புறம் கேசரு, மல்லிகா, எல்லா வெரைட்டியுமே பெருசு இருக்குது. இந்த பிளான்ட் எடுத்தாலும் எயிட் ஃபிஃப்டி தான். பேக்கிங் யார் பேக்கிங் சார்ஜ் கிடையாது, சுத்தமாக பேக்கிங் சார்ஜ் கிடையாது. டெலிவரி சார்ஜ் மட்டும் நீங்கள் அங்கே வந்து டெலிவரி ஆகும்போது நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். இமாம் பசந்த் வந்து உங்களுக்கு பங்கனப்பள்ளி வெரைட்டி. இதெல்லாம் பாருங்கள், இவ்வளோ பெருசாக இருக்குது பிளான்ட்டு. என்னோட கிட்டத்தட்ட ஒரு ஏழு அடி இருக்குது இந்த பிளான்ட், ஏழு அடி எட்டு அடி இருக்குது. ரொம்ப எல்லாம் பாருங்கள். இதெல்லாம் அல்ஃபோன்சா. அல்ஃபோன்சா கூட பாருங்க, பாருங்க எவ்வளோ பூ இருக்குது. இங்கே பக்கம் வந்து காட்டு பாருங்க, அல்ஃபோன்ஸெல்லாம் எவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்க. எல்லாத்துலேயுமே ஃபுல்லாக பிளான்ட் ஃபுல்லாடியே இருக்குது. எல்லாமே பழம் வந்து காயோடய இருக்குது. அப்படியே பறித்து அப்படியே சாப்பிட்லாம். பாருங்க, நல்லாவே இருக்குது. இது வந்து முள் சீத்தா எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்க. எல்லாமே வந்து கிராஃப்டட் பிளான்ட்டு. ஸோ எவ்வளோ ஹைட் இருக்குது இந்த முள் சீத்தாலே வந்து உங்களுக்கு இதுவும் பாருங்க, ப பழத்தம் வந்து பாருங்க. காலப்பதி சப்போட்டா, காலப்பதி கிரிக்கெட், அப்புறம் பால் சப்போட்டா, எல்லா வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. இங்கெல்லாம் பாருங்க, எல்லாமே பூ தள்ளிடுச்சு. இங்கே பாருங்க, இதில் பாருங்க, தெரியுதா? இங்க பாருங்க, பிஞ்சே இருக்கு. ஒரு சிலதெல்லாம் நல்லா. ஓகே, அடுத்த வெரைட்டி வந்து வெள்ளை நாவல். வெள்ளை நாவலில் வந்து பாருங்க, இது வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் காய்க்கும். இது வந்து நல்ல பெரிய பிளான்ட்டு. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து எவ்வளோ பூ இருக்கு பாருங்க. பக்கமே இருக்கு காட்டு, எவ்வளோ பூ இருக்கு பாருங்க. அப்படியே கொத்து கொத்தா பூவே இருக்கு. எந்த செடி எடுத்தாலுமே பூவே இருக்கு. ஸோ அடுத்த வெரைட்டி வந்து உங்களுக்கு பலா வெரைட்டி. ஸோ பலாலே வந்து நம்மக்கிட்ட கம்லெஸ்ஸு, அப்புறம் வந்து Vietnam super early, Vietnam yellow, அப்புறம் ரெட்டு, பிங்க்கு, இந்த மாதிரி நாலு வெரைட்டி இருக்குது. இதெல்லாம் பாருங்க, எல்லாத்துலேயுமே காயோட எவ்வளோ சைஸ் இருக்குது பார்த்தீங்களா? எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு காயோட ரெடியாக இருக்கும். ஒன்று ஒன்றுத்துலேயும் பிஞ்சு இருக்கும் உங்களுக்கு. வணக்கம் நண்பர்களே. Hey guys, welcome to another video. So guys, நான் வந்து லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன் நம்ம தனியாக நர்சரி ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே பாருங்க, இதுதான் நம்மளோட nursery, Somi nursery and garden. So நான் உங்களோட ஆரியா. ஸோ நம்ம சேனலில் வந்து நம்ம நர்சரியை வந்து இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் காட்டுறேன். ஸோ உங்களுக்கான ஒரு வர எனக்கான ஒரு வரவேற்பு நீங்கள் கொடுப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஸோ இன்றைக்கான வீடியோவில் வந்து பெரிய பிளான்ட் மட்டும் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் வந்து சின்ன பிளான்ட் என்னென்ன இருக்கோ எல்லாமே இருக்கும். உங்களுக்கு வந்து ஃப்ரூட்ஸ்லேயே கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் ப்ளஸ் வெரைட்டிஸ் நான் வச்சிருக்கேன். ஸோ எல்லா வெரைட்டியுமே நான் உங்களுக்கு வந்து தெளிவாக டீட்டெயிலாக காட்டுறேன். இன்னைக்கு வீடியோவில் பெரிய பிளான்ட் மட்டும் பார்க்கலாம். ஸோ பெரிய பிளான்ட்ல வந்து உங்களுக்கு மாங்காலே வந்து ஒரு பத்து பன்னெண்டு வெரைட்டி இருக்குது. அப்புறம் வந்து வாட்டர் ஆப்பிள், ஜாக்ல ஒரு நிறைய வெரைட்டி இருக்குது. அப்புறம் முல்சித்தா, ராம் சீதா, நாவல், இன்னும் நிறைய வெரைட்டி வச்சிருக்கு. எல்லாமே நிறைய டிஃப்ரெண்ட் எக்ஸாட்டிக்கான வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாமே வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரியும் பண்ணுறோம். அது என்னன்னு இன்னைக்கு தெளிவாக டீட்டெயில்டாக இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காட்டுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ நம்ம நர்சரி அப்படியே ஓவராலாக பாருங்கள். ஸோ அப்படியே வந்து இப்போ மொதல் வந்து நம்ம இந்த மேங்கோ வெரைட்டி பார்த்துடலாம். ஸோ மேங்கோ வெரைட்டிலே வந்து உங்களுக்கு வந்து all time mango. So all time mango வந்து பெருசும் இருக்குது எங்கிட்ட, சின்ன வெரைட்டி இப்போ நம்ம பார்க்குறோம். ஸோ சின்ன வெரைட்டிலலாம் வந்து ஒன்று ரெண்டுத்துல வந்து பூ இருக்கும். அப்படியே ஜூம் பண்ண, அங்கேயே ஜூம் பண்ண ஜூம் ஆகும் பாருங்க. இதெல்லாமே வந்து உங்களுக்கு பூ எடுத்துருக்கும். ஸோ ஒரு சிலதுல வந்து பிஞ்சு இருக்கும். ஸோ இந்த வெரைட்டி வந்து உங்களுக்கு ஐம்பது கேஜி பேக்கில் இருக்குது. ஸோ இந்த இந்த வெரைட்டி வந்து உங்களுக்கு கொஞ்சம் ரேட் கம்மியாகவே நான் தரேன். உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நான் தரேன். இந்த இதுக்கு இதுக்கு அடுத்த வெரைட்டி வந்து பெருசு இருக்குது. அதில் எல்லாமே வந்து உங்களுக்கு காயோட இருக்குது. அது அடுத்த இதில் காட்டுறேன். மாங்காய் வெரைட்டி மட்டும் இப்போதைக்கு பார்த்துடலாம்.
ஸோ அடுத்த வெரைட்டி வந்து உங்களுக்கு பங்கனப்பள்ளி வெரைட்டி. இதெல்லாம் பாருங்கள், இவ்வளோ பெருசாக இருக்குது பிளான்ட்டு. என்னோட கிட்டத்தட்ட ஒரு ஏழு அடி இருக்குது இந்த பிளான்ட்டு, ஏழு அடி எட்டு அடி இருக்குது. ரொம்ப பெரிய பிளான்ட்டு. உங்களுக்கு இதெல்லாமே வந்து நீங்கள் மேங்கோவில் வந்து ஆல் டைம் ஆல் டைம் மட்டும்தான் வந்து உங்களுக்கு சின்ன ஒரு ஹைட் கம்மியாக இருக்க டுவார்ஃப் பிளான்ட் வந்து ஐம்பது கிலோ பேக்கில் இருக்கிறது வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுப்பேன். அது வந்து பெருசாக இருக்கிறது வந்து தௌசண்ட் ருபீஸு. அது வந்து ஃப்ரூட்டோட இருக்கும். மற்றபடிக்கு இந்த எந்த மேங்கோ எடுத்தாலுமே நீங்கள் எந்த வெரைட்டி எடுத்தாலுமே வந்து உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஸோ டோட்டலாகவே வந்து உங்களுக்கு பாருங்கள், இது பங்கனப்பள்ளி, இந்த வெரைட்டி வந்து பங்கனப்பள்ளி. ஸோ அடுத்த வெரைட்டி வந்து இதெல்லாம் பாருங்க, கேசர். ஜூம் பண்ணிக்கோ. ஸோ இந்த வெரைட்டியெல்லாம் இந்த வெரைட்டியெல்லாம் வந்து கேசர் வெரைட்டி எல்லாத்துக்குமே வந்து டேக்கோட இருக்கும். ஸோ இந்த கேசர் வெரைட்டி இதை பாருங்க எவ்வளோ ஹைட் இருக்குன்ட்டு. ஸோ எல்லாமே வந்து ரொம்ப ஹைட் ஜாஸ்தியான பிளான்ட்ஸு. ஸோ அடுத்து வந்து நீலம் பாருங்க, நீலம் நம்மளோட வெரைட்டி. வருஷத்துக்கு வந்து இந்த இயர் முடிஞ்சாலுமே வந்து கொஞ்சம் அந்த சீசன் முடிஞ்சாலுமே அந்த லாஸ்ட் வரைக்குமே இந்த நீலமெல்லாம் வரும். உங்கள் நீலம் இந்த மேங்கோலாம் இருக்கும். அடுத்து வந்து ரச பெத்த ரசம். ஸோ ஆந்திராவில் வந்து one of the famous variety. பக்கம் வந்துரு, இங்கே நெல் பாருங்க. ஸோ இது வந்து இந்த வெரைட்டி வந்து பெத்த ரசம். இதெல்லாம் பாருங்க, பாருங்க பூவே வந்துருச்சு எல்லாத்துலேயும், தெரியுதா? பூ வந்து எல்லாத்துலேயுமே வந்து பூவோட இருக்கும். இது வந்து ஆந்திராவில் ஒன் ஆஃப் the ஃபேமஸான ரகம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்படியே அடுத்த ரகம் பார்க்கலாம். ஸோ அடுத்த வெரைட்டி வந்து இமாம் பசந்த். ஸோ அதிகமாக வந்து நிறைய பேர் மாங்காய் வாங்குறது வந்து இந்த இமாம் இமாம் பசந்த் வெரைட்டியும் நிறைய பேர் வாங்குவீங்க. ஸோ இதுவும் உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி தான். எந்த பிளான்ட் எடுத்தாலும் எயிட் ஃபிஃப்டி தான். பேக்கிங் யா பேக்கிங் சார்ஜ் கிடையாது, சுத்தமாக பேக்கிங் சார்ஜ் கிடையாது. டெலிவரி சார்ஜ் மட்டும் நீங்கள் அங்கே வந்து டெலிவரி ஆகும்போது நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். இமாம் பசந்த் வெரைட்டி. ஸோ இதுவும் நல்லா வந்து நம்மளோட ஹைட்டாகவே இருக்கும், ஏழு அடி எட்டு அடி இருக்கும். ஆல் அடுத்து வந்து ஆல் டைம் வெரைட்டி. ஸோ இங்கே பாருங்க, பக்கம் இங்கே பாருங்க, ஆல் டைம் மேங்கோலாம் பாருங்க. ஆல் டைம் மேங்கோலாம் வந்து உங்களுக்கு மேங்கோவோடய இருக்கும். பாருங்க, கொத்து கொத்தாக இருக்குது. ஒரு இதுலேயே வந்து நாலஞ்சு பழம் மாங்காய் இருக்குது. இங்கே பாருங்க, இதில் பாருங்க, தெரியுதா? எல்லாத்துலேயுமே வந்து கொத்து கொத்தக்க ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்து இந்த வெரைட்டி எல்லாம் பாருங்க, இதெல்லாம் அல்ஃபோன்ஸா. அல்ஃபோன்ஸா கூட பாருங்க, பாருங்க எவ்வளோ பூ இருக்கு. இங்கே பக்கம் வந்து காட்டு, இங்க பாருங்க, அல்ஃபோன்ஸ் எல்லாம் எவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்க. எல்லாத்துலேயுமே ஃபுல்லாக பிளான்ட் ஃபுல்லாகவே வந்து இதுதான் அல்ஃபோன்ஸா, இமாம் பசந்த், பங்கனப்பள்ளி, நீலம், அப்புறம் கேசரு, மல்லிகா, எல்லா வெரைட்டியுமே பெருசு இருக்குது. இது நம்மக்கிட்ட இல்லாத வெரைட்டி இல்லை, எல்லாமே வந்து பெரிய பிளான்ட்டாக இருக்குது. ஸோ இப்போ மாங்காய் பார்த்தாச்சு. மாங்காய் அடுத்து வந்து உங்களுக்கு கொய்யா வெரைட்டி காட்டுறேன். கொய்யா வெரைட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ அப்படியே அடுத்த ஸ்லைடில் வரும், ஆஃப் பண்ணிக்க. ஸோ மக்களே, அடுத்த வெரைட்டி பாருங்கள். அடுத்த வெரைட்டி வந்து கொய்யா. கொய்யாலே வந்து நம்மக்கிட்ட வந்து மூணு நாலு வெரைட்டி இருக்குது. ஸோ இது வந்து தைவான் ஒயிட். இந்த வெரைட்டி வந்து பாருங்க, தைவான் வெரைட்டி. ஸோ இதெல்லாமே வந்து இங்க பாருங்க ரெடியாக இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து காயோடயே இருக்குது. எல்லாமே பழம் வந்து காயோடயே இருக்குது. அப்படியே பறித்து அப்படியே சாப்பிட்லாம். பாருங்க, நல்லாவே இருக்குது. எல்லாத்துலேயுமே காய் இருக்குது. அப்படியே நான் காட்டுறேன் பாருங்க.
ஸோ இங்கே பாருங்க, இந்த எல்லா வெரைட்டிலையுமே காயோடயே இருக்கும். பாருங்க, நிறைய இதில் வந்து பிஞ்சும் இருக்கும், ஃபுல்லாக இருக்கும். இங்க பாருங்க எவ்வளோ பழம்னு எல்லாத்துலேயுமே இருக்குது. ஸோ இந்த பிளான்ட் எல்லாமே வந்து நான் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுக்குறேன். இந்த தைவான் ஒயிட் வந்து ஆயிரத்தி இரநூறு. ஸோ அடுத்து வந்து தைவான் பிங்க், இங்கே பாருங்க தெரியுதா? So Taiwan pink variety. So இதுவும் வந்து நல்ல ஹைட்டான பிளான்ட்டு பாருங்க. ஸோ எல்லாமே வந்து ஓரளவுக்கு ஹைட்டான பிளான்ட்டு. இந்த பிளான்ட்டும் வந்து நல்லாமே குத்து குத்தா காயோடய இருக்கு பாருங்க, தெரியுதா? இது வந்து பிங்க், இதுவும் எல்லாத்துலேயுமே காயோடய இருக்கும் பாருங்க. இங்க பாருங்க சைஸ் பாருங்க. இதெல்லாம் சாப்பிட முடியாம எல்லாம் பழுத்து கீழே விழுது. சீக்கிரம் வாங்கிக்கோங்க. குரங்கு தொல்லை வேற இந்த பக்கம் பாருங்க, தெரியுதா? ஸோ வந்து அடுத்த வெரைட்டி பாருங்க. ஓகே, இதுல வந்து கொய்யா வந்து உங்களுக்கு ரெண்டு வெரைட்டி காட்டியிருக்கேன். ஸோ இன்னொரு வெரைட்டி காட்டுறேன். அடுத்து பாருங்க, இது வந்து முல்சித்தா. எவ்வளோ ஹைட் இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து கிராஃப்டட் பிளான்ட்டு. ஸோ எவ்வளோ ஹைட் இருக்கு இந்த முல்சித்தாலே வந்து உங்களுக்கு இதுவும் பாருங்க, ப பழத்தோடய இருக்கும். ஜூம் பண்ணி காட்டு சரீஸ். இங்க பாருங்க, தெரியுதாங்க? பக்கம் தெரியும்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, எல்லாமே வந்து பிஞ்சு தள்ளிடுச்சு, பூ வந்திருக்கு. ஸோ இது வந்து எல்லாமே பழத்தோடய இருக்கும். ரொம்ப மெடிசனல் வேல்யூ, ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். கொஞ்சம் புளிப்பு கலந்து இனிப்பு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவே இருக்குது உங்களுக்கு சாப்பிட. ஸோ இது வந்து உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ்க்கு தரேன். இந்த பிளான்ட் எல்லாம் இந்த ரேட் கம்மியாக யாருமே தர மாட்டாங்க. அதுவும் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ், ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் எல்லாம் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க அதிகமாக. ஸோ அடுத்து எல்லாமே உங்களுக்கு வந்து தைவான் பிங்க் காட்டினா, தைவான் ஒயிட் காட்டினா, அப்புறம் அலகாபாத் சஃபேதான் ஒரு வெரைட்டி இருக்குது. ஸோ அது காட்டுறேன். அதுக்கு முன்னாடி வந்து இந்த சப்போட்டா பார்த்துடலாம். ஸோ சப்போட்டா வந்து இதெல்லாம் வந்து காலப்பதி சப்போட்டா, காலப்பதி கிரிக்கெட், அப்புறம் பால் சப்போட்டா, எல்லா வெரைட்டி நம்மகிட்ட இருக்கு. இங்கெல்லாம் பாருங்க, எல்லாமே பூ தள்ளிடுச்சு. இங்க பாருங்க, இதுல பாருங்க, தெரியுதா? இங்க பாருங்க, பிஞ்சே இருக்கு. ஒரு சிலதெல்லாம் நல்லா பெருசா இருந்துச்சு, அது எங்க இருக்கு எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து முத நாள் நல்லா இவ்வளவு பெரிய சப்போட்டா பழுக்கிற ஸ்டேஜ்ல இருந்துச்சு, அதை அப்படியே தூக்கிட்டு போயிட்டாங்க. அடுத்து வந்து மலை ஆப்பிள் வெரைட்டி இருக்கு. மலை ஆப்பிள் வெரைட்டி இது வந்து நல்லா, இதுவும் நல்லா ஹைட்டா இருக்கு நமக்கு, நல்லா இவ்வளோ ஹைட்டாக இருக்குது. இது இப்போ இப்போதான் டிரான்ஸ்போர்ட்லேருந்து வெளியே இறக்கி வச்சு, அதனால கொஞ்சம் டல்லாக இருக்குது. உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள் போக வந்து ஒரு ரெண்டு நாள் ஆயிடுச்சாலே செட் ஆகிடும் அது. ஸோ அடுத்த வெரைட்டி வந்து லெமன். ஸோ லெமன்லேயே வந்து சாதாரண லெமன்ல இது வெரிகேட்டட் லெமன். இங்கே பாருங்க, லெமன்லேயே இலையிலேயே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தெரியும் உங்களுக்கு. ஸோ இதுவுமே வந்து பாருங்க பழத்தோடயே இருக்கு. அவுச்.
பாருங்க, பழத்தோடய இருக்குது. இது வந்து ஒரு மாதிரி ஒயிட்டிஷ் கலரில் தான் வரும். நல்லா புளிப்புத்தன்மை நல்லா உள்ள வந்து ஜூஸியாக இருக்கும் நல்லா. இது உங்களுக்கு வந்து எயிட் ஃபிஃப்டி தான். பேக்கிங் சார்ஜ் நான் யார்ட்டையுமே வாங்குறதில்ல. அப்புறம் புனாசா இங்கே பாருங்க, பிரெட் ஃப்ரூட்டு. ஸோ கொஞ்சம் டிரான்ஸ்போர்ட்டில் வந்ததுனால கொஞ்சம் டல்லாக இருக்குது. இங்கே பாருங்க பிரெட் ஃப்ரூட் பாருங்க, எல்லாமே இதுவும் வந்து நல்லா இருக்குது. அப்புறம் வந்து ஆம்லா, ஆம்லாலாம் பாருங்க எவ்வளோ ஹைட் இருக்குன்னு பாருங்க. பாருங்க இதோட ஹைட்டை. ஸோ ஆம்லாவுமே வந்து உங்களுக்கு இந்த வெரைட்டியால் இதெல்லாமே வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுக்குறேன். ஸோ இது வந்து நல்ல ஹைட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கே கொடுக்கலாம். ஓகே, அடுத்து வந்து உங்களுக்கு கமலா ஆரஞ்சு. கமலா ஆரஞ்சில் சின்ன பேக்கில் இருக்கும், கொஞ்சம் சின்ன பேக்கில் இருக்கும். ஸோ அதுவுமே வந்து ஃப்ரூட்டிங்கோட இருக்கும். இங்க பாருங்க, தெரியுதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ஃப்ரூட்டிங்கோட இருக்குது கமலா ஆரஞ்சும். அடுத்து ரா ராம்சீதா. ராம்சீதா இந்த பேக்கில் இருக்குது. நல்லா இதுவும் வந்து நல்லா ஹெல்த்தியாக பெருசாக இருக்குது. அடுத்த வெரைட்டி அப்படியே போயிடலாம், அவக்காடோ. ஸோ அடுத்த வெரைட்டி பாருங்க, அவக்காடோ. ஸோ அவக்காடோலாம் வந்து இது வந்து ரெடியாக இருக்கும் உங்களுக்கு. ஈல்டெல்லாம் வந்து ரெடியாக இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஈல்டுனா ஈல்டு ரெடியாக இருக்காது, பிளான்ட் நல்லா ஹெல்த்தியாக ரெடியாக இருக்கும். உங்களுக்கு ஈல்டு வந்து ஒரு ஒன் இயர் ஆகிடும், ஏன்னா இது வந்து சீடடு. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு நைன் ஹண்ட்ரட் தரலாம். நல்ல ஹெல்த்தியான பிளான்ட் இதுவும். இப்போ நம்ம ஏரியாக்கெல்லாம் வந்து அவக்காடோலாம் பர்ஃபெக்டாக வருது, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் வருது. அடுத்து கமலா ஆரஞ்சுலேயே வந்து பெரிய பேக்கு. ஸோ இது வந்து பழத்தோடு இருந்தது வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நான் பத்து எடுத்துகிட்டு வந்தேன், பத்தில் ரெண்டு தான் இருக்குது. ஒரே கஸ்டமர் வந்து எட்டு எடுத்துகிட்டு போயிட்டாரு. ஸோ இங்க பாருங்க, நல்லா பெருசாக இருக்குது. நான் இதோட வந்து நான் நேற்று ஆர்டரெல்லாம் அனுப்புனது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன், அதை அனுப்பிச்சி விட்றேன். ஸோ இப்போ அப்புறம் வந்து அலகாபாத் சஃபேதா. இது பாருங்க கொய்யா, இது பாருங்க கொத்து கொத்தா காய் இருக்கு. இதுலேயுமே வந்து எல்லாத்துலேயுமே காய் இருக்கு உங்களுக்கு. இது சின்னதாக இருக்கு, பெரிய சைஸெல்லாம் இருக்கு. பாருங்க இதோட சைஸ் பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குன்னு, நல்லா பெரிய சைஸு, நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கு. அடுத்து வந்து water apple. So water apple வந்து இந்த வெரைட்டி வந்து ஒயிட், எல்லாத்துலேயுமே வந்து பூவாட இருக்குங்க பாருங்க. பிஞ்சு பிஞ்சே வந்துருச்சு. வாட்டர் ஆப்பிள் ஒயிட்ல வந்து உங்களுக்கு பிஞ்சோட இருக்கு. ஸோ இந்த பிளான்ட்டுமே வந்து எல்லாத்துலேயும் டெலிவரி உங்களுக்கு வந்து இது வந்து எயிட் ஃபிஃப்டிக்கு தரேன். இந்த ரேட்டுக்கு வந்து யாரும் தரமாட்டாங்க. பாருங்க இதுலலாம் காய் கொய்யாக்காவை பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க கொய்யாக்காவை எவ்வளோ இருக்கு பாருங்க, தெரியுதா? பயங்கரமா இருக்கு, கொத்து கொத்தா இருக்கு அப்படியே. எல்லாத்துலயுமே அப்படிதான் இருக்கு. எல்லாத்துலயுமே அலகாபாத் சஃபேதால மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கு மற்ற செடிகளோட. ஸோ அடுத்து வந்து மாதுளை, பகவா மாதுளை. ஸோ இங்க பாருங்க, மாதுளையே வந்து பிஞ்சோட இருக்கு உங்களுக்கு. பூ பிஞ்சு எல்லாமே இருக்கும். நல்லா ஐம்பது கிலோ பேக்ல நல்லா புஷ்ஷியாக பெருசா இருக்கு. இது வந்து உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் தான் இந்த பிளான்ட்டும். ஓகே, அப்படியே அடுத்து முன்னாடி வந்தீங்கன்னா ஓகே, அடுத்த வெரைட்டி வந்து வெள்ளை நாவல். வெள்ளை நாவலில் வந்து பாருங்க, இது வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் காய்க்கும். இது வந்து நல்ல பெரிய பிளான்ட்டு. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து எவ்வளோ பூ இருக்கு பாருங்க, பக்கமே இருக்கு காட்டு, எவ்வளோ பூ இருக்கு பாருங்க. அப்படியே கொத்து கொத்தா பூவே இருக்கு. எந்த செடி எடுத்தாலுமே பூவே இருக்கு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறேன். வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் காய்க்கும். நல்லா ஒரு பழுத்துச்சுன்னா ஒரு பிங்கிஷாக மாறிடும். அது வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிடவே, வந்து கருப்பு நாவலோட இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து மொசாம்பி, பாரி ஒன் சாத்துக்குடி. பாரி ஒன் சாத்துக்குடிங்க பாருங்க, எல்லாமே பழத்தோடயே இருக்கும். ஸோ எல்லா வெரைட்டியும் வந்து உங்களுக்கு பழத்தோடயே இருக்கும். இது வந்து உங்களுக்கு நைன் ஹண்ட்ரடு. அடுத்து வந்து லிச்சி வெரைட்டி. லிச்சி வெரைட்டி நல்லா புஷ்ஷியாக பெருசாக ஹெல்த்தியாக இருக்குது. ஸோ பாருங்க, இதெல்லாமே இதுவும் வந்து உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறேன். இது வந்து சூப்பரான பிளான்ட்டு, அருமையாக இருக்கும். ஸோ அடுத்த வெரைட்டி வந்து உங்களுக்கு வாட்டர் ஆப்பிளே ரெட்டு. ஸோ வாட்டர் ஆப்பிளே ரெட்டு இங்கே பாருங்க. ஸோ வாட்டர் ஆப்பிள் ரெட்டு பாருங்க பாருங்க துளிரெல்லாம் நல்லா ஹெல்த்தியாக ரெட்டாக இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். ஆனால் உங்களுக்கு வந்து தௌசண்ட் தௌசண்ட் ருபீஸ்க்கு நான் தரேன். இந்த வெரைட்டியெல்லாம் வந்து ரெட்டு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ அடுத்து வந்து அந்த பக்கம் நோனி பார்த்துடலாம். ஸோ அடுத்த வெரைட்டி வந்து நோனி. ஸோ நோனி வந்து ரொம்ப ரொம்ப இருக்கிற ஃப்ரூட்லேயே வந்து ரொம்ப மெடிசனல் அதிகமாக இருக்கிற ஃப்ரூட்டு. ஸோ இங்கே பாருங்க, அப்படியே பழுத்துருச்செல்லாம் பாருங்க. இதுதான் நோனி. இது பக்கம் பக்கம் அப்படியே ஜூம் பண்ணிக்கோ, பக்கம் காட்டு பாருங்க. இதுதான் நோனி. ரொம்ப ஹை மெடிசனல் வேல்யூ, ஆனால் கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அதனால வந்து நம்ம இனிப்பு தான் சாப்பிட்றோம், கசப்பு நீங்கள் சாப்பிட்றதில்ல. மருத்துவ குணம் இந்த சுகர் இருக்கிறவங்களுக்கு, அந்த நிறைய டயபெட்டிக்ஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இது வந்து ரொம்ப ஒரு மெடிசனல் வேல்யூ இருக்கிற ஃப்ரூட். இது நீங்கள் உங்களுக்கு வந்து நைன் ஃபிஃப்டி எயிட் ஃபிஃப்டி நான் உங்களுக்கு தரேன். ஸோ இதெல்லாம் பாருங்க, எல்லாத்துலேயுமே வந்து கொத்து கொத்தாக காய் இருக்கும். ஃபுல்லாகவே காய் தான், எங்கே பார்த்தாலும் காய் தான் அதில். ஓகே, ஸோ கைஸ் அடுத்த வெரைட்டி வந்து வாட்டர் ஆப்பிள். வாட்டர் ஆப்பிள்லேயே வந்து உங்களுக்கு மினி வெரைட்டி. ஸோ இதில் வந்து உங்களுக்கு பிஞ்சு இருக்குது. ரெண்டு முன்ன காலைல தான் ஒரு பழம் சாப்பிட்டேன் இருந்துச்சு. ஆனால் வாட்டர் ஆப்பிளே வந்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சைஸில் வரும், சூப்பராக இருக்கும். இது வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும், க்ரீனிஷாக வரும். ஸோ இது வந்து உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் ருபீஸு. எல்லாமே பாருங்கள், எல்லாத்துலேயுமே பூ ஃபுல்லாக பூ பிஞ்சு கொத்து கொத்தாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் பூவும் பிஞ்சுமா தான் இருக்குது. ஓகே, இந்த வெரைட்டி. அடுத்த வெரைட்டி வந்து இங்கே பாருங்கள், மார்க்கெட் லெமன். ஸோ அடுத்த வெரைட்டி பாருங்கள். அடுத்த வெரைட்டி வந்து மார்க்கெட் லெமனு. மார்க்கெட் லெமன் பாருங்கள், இதில் வந்து நம்மக்கிட்ட பாலாஜி லெமனும் இருக்குது, மார்க்கெட் லெமனுமே இருக்குது. ஸோ ரெண்டுமே ஹெல்த்தியான பிளான்ட்டு. உங்களுக்கு ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் நல்லா இவ்வளோ பெருசு இருக்குது. இப்போ வந்து சீசன் இல்லை, சீசன் வந்தால் உடனே வந்து உங்களுக்கு ஃப்ரூட் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட ரெடி அவைலபிளாக இருக்குது. ஓகே, ஸோ அடுத்த வெரைட்டி வந்து உங்களுக்கு பலா வெரைட்டி. ஸோ பலாலே வந்து நம்மக்கிட்ட கம்லெஸ்ஸு, அப்புறம் வந்து Vietnam super early, Vietnam yellow, அப்புறம் ரெட்டு, பிங்க்கு, இந்த மாதிரி நாலு வெரைட்டி இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், எல்லாத்துலேயுமே காயோட எவ்வளோ சைஸ் இருக்குது பார்த்தீங்களா? எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு காயோட ரெடியாக இருக்கும். ஒன்று ஒன்றுத்துலேயும் பிஞ்சு இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இதில் பிஞ்சு இருக்குது, இதில் பிஞ்சு இருக்குது, எல்லாத்துலேயுமே பிஞ்சு இருக்கும் உங்களுக்கு. நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்ஸுங்க பாருங்கள். இந்த இது சின்ன செடி தான், இதுலேயும் பிஞ்சு இருக்கும். ஸோ இதெல்லாம் இந்த வெரைட்டி எல்லாம் கம்லெஸ். ஸோ இதெல்லாம் எல்லோ ஜாக்கு. எல்லோ ஜாக்லேயும் பாருங்கள், மேலே எல்லாமே உங்களுக்கு பிஞ்சோடையே இருக்கும். இது எல்லாத்துலேயுமே பிஞ்சு இருக்கும் பாருங்க.
அவ்வளோ ஆடனாலும் வீடியோவே ஒழுங்கா வராதப்ப. இது பாருங்க, இதெல்லாம் ரெட் எல்லோ ஜாக்கு. இது உங்களுக்கு வந்து அடுத்த எல்லோ உங்களுக்கு பிங்க் ஜாக்கெலாம் நான் காட்டுறேன். இது பாருங்க, எல்லாத்துலேயுமே இருக்குது பழம். இங்க பாருங்க, தெரியுதா? நல்லா ஹைட்டாகவே இருக்குது. அப்படியே பக்கம் இல்லை, எவ்வளோ ஹைட் இருக்குன்னு காட்டலாம். இங்க பாருங்க, அவன் இருக்கு, அவனோட ஹைட்டாகவே இருக்குது செடி. ஸோ இது வந்து பிங்க் ஜாக்கு. பிங்க் ஜாக்குலேயும் இங்கே பாருங்க பிஞ்சு தெரியுதா? பிங்க் ஜாக்லேயும் பிஞ்சோட இருக்குது. எல்லா வெரைட்டிலையும் இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து ரெட் ஜாக்கு தெரியுதா? பாருங்க, எல்லா வெரைட்டியுமே இருக்குது. இதில் வந்து நம்மக்கிட்ட வந்து நாலு ஜாக் இருக்குது. நாலு ஜாக்குமே வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. உங்களுக்கு வந்து எல்லா வெரைட்டியுமே இருக்குது. ஸோ ஓகே, பெரிய பிளான்ட்டுங்க பாருங்க, அவ்வளோவும் பெரிய பிளான்ட்டு, ஃபுல்லாகவே பெரிய பிளான்ட்டு தான் இருக்குது. ஸோ இந்த சின்ன பிளான்ட் எல்லாமே பாருங்க, அந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே நிறைய சின்ன பிளான்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வெரைட்டி ஃபுல்லாகவே வந்து சின்ன பிளான்ட்டு. நாளைக்கு வீடியோவில் வந்து சின்ன பிளான்ட்ல மேங்கோல வந்து நிறைய வெரைட்டி வருது. ஸோ அதெல்லாமே வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக வீடியோ போட்டு காட்டுறேன். பாருங்க, இந்த ஜாக் தான் எல்லாத்துலேயுமே இருக்குது. ஸோ அடுத்த வெரைட்டி வந்து அத்தி. இங்கே பாருங்க, அத்தி பாருங்க. ஸோ எல்லாமே வந்து நல்லா எல்லாத்துலேயுமே வந்து ஃப்ரூட்டோட இருக்குது. இங்கே பாருங்க, எல்லா பிளான்ட்லையுமே ரெடியாக ஃப்ரூட்டு. ஒரே பிளான்ட் இல்லாத, அதுவும் ஒரு பிளான்ட்ல வந்து இருபது முப்பது தான் காய். இங்கே பாருங்க, தெரியுதா? நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டு. உங்களுக்கு வந்து இதெல்லாம் வெறும் வந்து தௌசண்ட் ருபீஸ் தான், அந்த ரேட் தான் கொடுக்குறேன் நான் உங்களுக்கு. ரொம்ப அது அதிகமான மெடிசனல் வேல்யூ. அந்த ஆண்மைக்கெல்லாம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க இந்த இந்த ஃப்ரூட்டை. பாருங்க, ஒன்று வந்து பழுத்துருச்சு, அதுவும் அது ஃபுல்லாக பழுக்கல. பாருங்க, தெரியுதா? பாருங்க, சூப்பராக இருக்குது. இது ஒன்றும் ஃபுல்லாகவே பழுக்கல, இது அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். இனிப்பாக இருக்குது, தெரியுதா? செம்ம டேஸ்டான பழம். முடிச்சிடலாம். ஸோ அடுத்து வந்து பீட்ரூட் கொய்யா, சாரி பீட்ரூட் இல்லை, ஸ்ட்ராபெரி கொய்யா. இங்கே பாருங்க, இது வந்து என்னோட ஹைட்டாகவே இருக்கு. என்ன ஸ்பெஷலாக எல்லாத்துலேயுமே பூ இருக்குங்க பாருங்க. பூவு பிஞ்சு வந்துடும் உங்களுக்கு. கொஞ்ச நாள் வந்து காய் நல்லா இது வந்து இதில் வந்து ரெட் ஸ்ட்ராபெரி கொய்யா நல்லா ரெட்டிஷாக நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த பிளான்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு thousand two hundred two two ஹண்ட்ரடுக்கு வந்து நான் கொடுக்குறேன். ஸோ இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், உங்களுக்கு தெரியும். ஸ்ட்ராபெரி கொய்யா வந்து கொஞ்சம் ரேட் கூட. ஸோ இது நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டு, நல்லா வந்து பார்க்கவே அழகாக இருக்கும். இதில் வந்து காய் விட்டுச்சுன்னா சிவப்பு சிவப்பாக சூப்பராக தெரியும் காய்.
ஸோ அடுத்த வெரைட்டி வந்து உங்களுக்கு பீனட் பட்டர். ஸோ பீனட் பட்டரில் வந்து எல்லாம் புடிங்கிட்டு புடிங்கிட்டு போயிடுறாங்க. இங்கே பாருங்க, எல்லாத்துலேயுமே காய் இருக்குது, தெரியுதா? ஸோ பீனட் பட்டருங்கிறது வந்து உங்களுக்கு கலக்கா மாதிரி டேஸ்ட் இருக்கும். ஆனால் வந்து நல்லா ரிச்சாக இருக்கும், செம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. ஸோ ஒன்று எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. உங்களுக்கு நல்லா பழுத்துருச்சுன்னா அங்கே பாருங்க, இதுதான் ஃப்ரூட்டு. கொஞ்சம் பக்கத்துல ஜூம்பா. ஸோ இதுதான் ஃப்ரூட்டு. நல்லா இது வந்து இப்போ லைட்டாக ஆரஞ்சாக இருக்கும். பழுத்துருச்சுன்னா வந்து உங்களுக்கு நல்லா ரெட்டிஷாக மாறிடும். அது எப்படி இருக்கும்னா டேஸ்ட்டு இது வந்து கலக்கொட்டை சாப்பிட்ட மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பழுத்துருச்சுன்னா ரெட்டாக மாறினதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கலக்கொட்டையிலே வந்து சுகர் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி டேஸ்ட் இருக்கும். இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸாட்டிக் ஃப்ரூட் எல்லாம் வாங்குறவங்க வந்து இந்த வெரைட்டி வாங்கலாம். இது உங்களுக்கு thousand two hundred rupees. So அடுத்து வந்து பீட்ரூட் கொய்யா. ஸோ பீட்ரூட் கொய்யாவுமே வந்து உங்களுக்கு பழத்தோடய இருந்துச்சு ஒன்று ரெண்டு. இங்கே பாருங்க, இதெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு பழத்தோடய இருக்குது. ஸோ இந்த பிளான்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு நான் தௌசண்ட் ருபீஸ் தரேன். பீட்ரூட் கொய்யாவுமே வந்து எல்லாத்துலேயுமே பிஞ்சோட இருக்குது. ஸோ இதுதான் நம்மகிட்ட இருக்கிற எல்லா பெரிய பிளான்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே ஸ்க்ரீனில் தெரியும் ஒரு வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா மொத்த கேட்லாக் வந்துடும். அதில் வச்சு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம் உங்களுக்கு தேவையான பிளான்ஸ். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோ மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை.